சிக்கன் கூட கருவேப்பிலையை இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், சிக்கனோட டேஸ்ட்டே மாறிடும். அதே நேரத்தில் நல்லா ஆரோக்கியமானதும் கூட. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் மசாலாவை அரைச்சி கருவேப்பிலை சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக சிக்கன் வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது ஓரமாக இருக்கட்டும், அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஜீரகம், முழு மல்லி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கணும். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த அளவுக்கு போதும். நான் எடுத்திருக்க சிக்கன் வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு. மிளகும் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஹையில் வச்சு நீங்கள் வறுக்க வேண்டாம். இது இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு தட்டுக்கு நான் மாற்றி வச்சிடுறேன். இப்போ இதே கடாயில் நல்லா ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை ஆல்ரெடி கழுவிட்டு நல்லா தண்ணி வடிய வச்சு வச்சுருக்கேன். நல்லா வெயில் அடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கருவேப்பிலையை வெயிலே கூட காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையை பார்த்தீங்கன்னா கையில் எடுத்து இந்த மாதிரி பண்ணும்போது இப்படி பவுட்ரு மாதிரி நசைஞ்சு வரணும். அப்போ தான் சரியான பக்குவம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ சிக்கனும் நமக்கு ரெடியாக இருக்குது. கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கலாம். அதில் கொஞ்சமாக ஜீரகம், பூண்டு பற்கள் ஒரு நாலு பற்கள் தான் சேர்த்துக்கிட்டேன், அதிகமாக தேவைப்படாது. நீட்டாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம அடுப்பில் சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் சிக்கன் துண்டுகளை தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்தாலும் ரொம்ப நல்லது தான். உப்பு எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு வந்து மீடியமான ஹீட்டில் தான் வச்சுருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள். காரம் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால கொஞ்சமாக நான் காரமும் சேர்த்துக்கிட்டேன். காரம் வந்து கூட குறைச்சி உங்களுடைய இஷ்டத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து விட்டுட்டு அதுக்கு ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு நான் மூடி வச்சுட்டேன். மூடி வைக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்க அப்படின்னா பொங்கி அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வெளியில் ஊற்றிரும். இப்போ மூடி வச்சுட்டு நல்லா சிம்மில் வச்சதுக்கு அப்புறமா சிக்கன் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி எல்லாமே நல்லா நமக்கு வற்றி வரணும். அது வரைக்கும் அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா தண்ணியும் வற்றி வந்துடும், சிக்கனும் நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய கருவேப்பிலை மசாலா பொடியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. சிக்கன், மட்டன் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், ஈரல் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டு குழந்தைங்க கருவேப்பிலை அப்படின்னால தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி பவுடராக அரைச்சி சேர்க்கும்போது அது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. கருவேப்பிலை பொடியை நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றிருக்க ஆயில் வந்து அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது பாருங்கள். ஆயிலை வந்து வடித்து எடுத்துருங்க.
இல்லைனா நீங்கள் செய்யும் போதே ஆயிலை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு செஞ்சுக்கோங்க. அடுப்பு நல்லா ஹையில் வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையை கொஞ்சமாக பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப செட் ஆகும். சப்பாத்திக்கு கூட ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஒரு பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். இது போல் இவ்வளவு நாள் செய்யலையே அப்படின்னு நம்ம வீட்டு சுட்டிஸ் எல்லாமே கேட்பாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.